தெரியும்ல என்னன்ட்டு. பிராணாங்கிறது வந்து நம்மளுடைய மூச்சு, நம்மளுடைய உயிர் சக்தி. யாமா அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருதத்தில் கட்டுப்படுத்துதல், அதாவது நம்ம மூச்சை வந்து கட்டுப்படுத்துதல். மூச்சு வந்து நம்மளுக்கு ஓடிட்டே இருக்கும். உணவு இல்லாமல் ஒரு மனிதன் 11 நாள் வந்து உயிர் வாழ முடியும். நீங்கள் எதுவுமே சாப்பிடாட்டியும் ஒரு 11லேருந்து ஒரு 20 நாட்கள் கூட உயிர் வாழ முடியும். தண்ணீர் இல்லாமல் அட்லீஸ்ட் நம்ம ஒரு 3 நாள் 4 நாள் உயிர் வாழ முடியும். ஸோ நீரின்றி அமையாத உலகு. ஆனால் மூச்சை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல. மூச்சு இல்லாமல் எத்தனை நேரம் எத்தனை மணித்துளிகள் நம்மால் உயிர் வாழ முடியும் தெரியுமா? 3 to 4 minutes வந்துட்டு நம்மளால் மூச்சு போகாட்டி மூளை செல்களுக்கு வந்து நம்மளுடைய ஆக்சிஜன் கிடைக்காட்டி மூளை செல்கள் வந்து it will started dying. So அது வந்து இறக்க ஆரம்பித்துரும். ஸோ உடனடியாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்மளுக்கு மூச்சு போகாட்டி உடலுக்கு நம்ம இறந்து விடுவோம். ஸோ இந்த மூச்சு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இதை நம்ம கட்டுப்படுத்தணும். இதை வந்து நம்ம சரியாக அதை வந்து முறைப்படி எத்தனையோ, அதாவது எவ்வளோ ஸ்லோவாக, இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம சிவானந்தம் சார் கிளாஸில் வந்து எவ்வளோ ஸ்லோவாக நம்ம மூச்சு எடுக்கிறோமோ, ஆமை எத்தனை வருஷம் உயிர் வாழும் தெரியுங்களா? எத்தனை மூச்சு எடுக்கும்? ஒரே ஒரு மூச்சு எடுத்து 300 வருடங்கள் டு 500 வருடங்கள் வாழக்கூடியது ஆமை. ஸோ எந்த அளவுக்கு நம்ம மூச்சை கட்டுப்படுத்தி எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவாக மூச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து நம்ம கையில் இருக்கும். நம்ம அதிகமான நாட்கள் வந்து உயிர் வாழ முடியும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பேசிக் ஒரு சிம்பிளாக நம்ம என்னென்ன பண்ணணும். ஒரு நாளைக்கு நிறைய கிளாஸஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சிம்பிளாக வந்து நம்ம என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிறோம். முதல்ல வந்து நம்ம மூச்சு பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும், அதனால் எல்லாம் தயாராகிடுங்க. ஸோ என்ன பண்ணணும்னா முதல்ல நம்மளுடைய நாஸ்ட்ரில்ஸ், இந்த மூச்சு குழாயை வந்து நம்ம சுத்தப்படுத்தணும். அதாவது ஒரு பகுதியில் தான் வந்துட்டு நம்ம சந்திரன் இடது பக்கம் இருக்கக்கூடிய வந்து சந்திரபேதான்னு சொல்லுவோம், வலது பக்கம் வந்து சூரிய பேதா. ஸோ ஒரு ஒரு பக்கம் தான் 2 மணி நேரம் வந்து மூச்சு ஓடிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து அது ஒவ்வொருத்தருக்கும் அடைப்புகள் இருக்கும். அந்த அடைப்புகள் இருக்கிறத வந்து நம்ம 2 பக்கம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் வழி தான், எந்திரிச்சு குதிக்கணும். எல்லாரும் ஆண்களாக இருந்தால் ஒரு 20 வாட்டி குதிங்க, பெண்களாக இருந்தால் ஒரு 10 வாட்டி குதிங்க. We will start that. எல்லோரும் எந்திரிச்சுங்க. ஸோ மூச்சை வந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எல்லா 2 நாஸ்ட்ரில்ஸ்லாம் வர்றதுக்கு அப்படியே சும்மா ஜஸ்ட் ஜம்ப் பண்ணுங்க. சும்மா சிம்பிளாக ஜம்ப் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 9 10 11 2 15 16 17 18 19 20. ரிலாக்ஸ். உங்களுடைய மூச்சு வந்து 2 பக்கத்துலாம் கிளியராக இருக்கும். அடுத்தது ஆல்டர்னேட்டிவ் கபாலபாதி, அதாவது 2 பக்கம் ஒரு பக்கம் இல்லாமல் நம்ம 2 சைடும் வந்துட்டு உட்காந்துக்க மாட்டோம். அதாவது ஒரு சைடு மட்டும் சிம்பிளாக.
ஸோ ஒரு 10 to 20 times நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணும்போது என்ன ஆயிரும்னா உங்களுடைய அந்த நாஸ்ட்ரில்ஸ், அந்த மூச்சுக்குழாய் வந்து நம்மளுக்கு சுத்தப்படுத்தப்படும், க்ளீனாக கரெக்டாக வந்து எல்லா இடத்துக்கும் ஓட ஆரம்பிச்சிடும். ஓகே, எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கல்ல? ஸோ ஃபஸ்ட்டு pranayama நம்ம என்ன பண்ணலான்னா, முதல்ல பாஸ்திரிகா pranayama கேள்விப்பட்டிருக்கிறீங்கல்ல? பஸ்திரிகா பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. ஸோ வெரி சிம்பிள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது, வெரி வெரி எஃபெக்டிவ். என்னுடைய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வெறும் இந்த பாஸ்திரிகாவை கொடுத்து மட்டும் உடல் எடையை வந்து ரொம்ப சுலபமாக குறைச்சிருக்கிறோம். இது மட்டும் யாராவது வந்து உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்தாங்கன்னா இந்த பஸ்திரிகா pranayama மட்டும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அப்புறம் நீங்கள் வேறு எல்லா தெரப்பி, நீங்கள் ஈவன் அவங்களுடைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸு, உணவு கட்டுப்பாடு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இதை மட்டும் கண்டிப்பாக அவங்கள செய்ய வச்சிங்கன்னா ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து அவங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதை வந்து முதல்ல வந்து நீங்கள் ஆக்சுவலாக நம்ம கீழே உட்காந்து தான் பண்ணணும். அந்த இடம் ஸ்பேஸ் இல்லாதனால ஒரு மேட்டில் தான் உட்காரணும். நேராக ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய spinal cord, keep your back straight, neck straight, head straight, மூணுமே வந்து நேராக உட்காந்துக்கணும். ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க. ஸோ கீப் your back. இந்த முதுகெலும்பு வந்து மூச்சு பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ முதுகெலும்பு வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், நெக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்களுடைய தலை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ மூச்சை மெதுவாக எடுக்கும் பொழுது நல்லா மேலே தூக்கணும் ஸ்லோவாக. ஸோ will start ஒரு 10 ரெப்பிட்டேஷன்ஸ், 10 ரவுண்ட்ஸ். ஸோ ஒரு 20 ரவுண்ட்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம 3 டைம் 3 இதில் வந்து நம்ம 3 தடவை செய்யலாம். 20 ரவுண்ட்ஸ் பண்ணும்பொழுது இதில் என்ன நடக்கும் உங்களுக்கு பேசிக்கலாக மூச்சு வந்து ஆக்சிஜன் வந்து அதிக அளவில் Oxygen 100% oxygen கிடைக்கும்.
100% oxygen.
ஒவ்வொரு செல்களும் வந்து புத்துணர்ச்சி பெறும். ஸோ எப்போ நீங்கள் டயர்டாக இருந்தீங்கன்னாலும் சரி, ஏதாவது நம்ம வேலை விஷயத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க, நம்ம will also go down. நம்ம அந்த மூச்சு நம்ம வந்து ரொம்ப ஸ்லோ ஆகிட்டோம்னா இந்த பயிற்சியை மட்டும் பண்ணுங்கள். ஒரு 60 ரவுண்ட்ஸ் 20 20 பண்ணிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆயிடுவீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சி பெற்றுருவீங்க, எனர்ஜி வந்துடும். இமீடியட்டாக அடுத்த சுச்சுவேஷன் ஈஸியாக மாறி போயிடலாம் நம்ம, சரியா? ஸோ ஈஸியாக பஸ்திரிகா pranayama. அடுத்தது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கபாலபாத்தின்னு சொல்லுவோம். கபாலபாத்தி is nothing but, கபாலன்னா நம்ம தலை, பாத்திங்கிறது வந்து சமஸ்கிருதத்தில் என்னன்னா ஒளியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன பண்ணணும், நான் நேராக உட்காந்துருக்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து keep your back straight, neck straight, head straight. நேராக உட்காந்துடணும். தரையில் வந்துட்டு விரிப்பில் உட்காந்துட்டு நீங்கள் எப்போவுமே முடிஞ்சால் பத்மாசனத்தில் உட்காரலாம், அல்லது வந்து சுகாசனத்தில் உட்காந்துடலாம். எந்த உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ, ஈவன் சித்தாசனம் எந்த ஆசனத்தில் வேணாலும் உட்காரலாம். எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்குன்னு ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். உங்களால் பத்மாசனம் போட முடியல, எனக்கு கால் வலிக்குதுன்னா நீங்கள் அந்த ஆசனம் கண்டிப்பாக போடக்கூடாது. நேராக உட்காரது மெயின் பாயிண்ட். நீங்கள் என்ன கோர் பாயிண்ட் என்ன கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா Spine straight. உங்களுடைய இது மட்டும்தான் வந்து நிறைய வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அடுத்தது கபாலபாத்தி. கபாலபாத்தி என்ன பண்ணால் இடது கை மேலே உங்களுடைய வலது கையை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த தொப்புளு கீழே வைக்கணும். ஸோ இது நிறைய இடத்துல நீங்கள் படிக்கிற இடத்துல சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, இது சொல்ல மாட்டாங்க, எப்படி வேணாலும் வைக்கலாங்களா, சின்முதிரையில் வைக்கலாங்கிறாங்க. பட் நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்னா, இந்த இடது கை மேலே வலது கையை வச்சு இந்த தொப்புள் கீழே வச்சுக்கணும். ஏன்னா இந்த கபாலபாத்திங்கிறது வந்து ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸலேஷன். நம்மளுடைய மூச்சை வந்து வெளியே விடும்பொழுது நம்மளுடைய இந்த இண்டஸ்ட்ரின் வந்துட்டு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து இரணியாக வரும். ஸோ இரணியாக வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். ஸோ இந்த நம்ம அந்த அதாவது நம்ம சிறுகுடல் இந்த குடல் பகுதியை வந்து நல்லா அழுத்தி வச்சுக்கிறோம். இதில் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இது ஒரு 3 ரவுண்ட் பண்ணலாம். இந்த கபாலபாத்தி எப்படி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா நேராக உட்காந்துக்கிறீங்க. மூச்சை எடுக்கிறதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. Don't concentrate on your inhalation. அது வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுக்கு வந்து சார் மூச்சை எடுக்கணுமா அல்லது விடணுமா அப்படின்னா கபாலபாதி வந்து மெதுவாக வந்துட்டு மூச்சை விடுறது தான், வெளியில் விடுறதுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி வச்சுட்டு முதல்ல மூச்சு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து ஸ்லோவாக பண்ணணும், மெதுவாக. ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, நீ பண்ணி காமிச்சிடுமா. இந்த மாதிரி நேராக வச்சுட்டீங்களா, கீழே வச்சிட்டிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 வாட்டி மெதுவாக ஸ்லோவாக ஃபஸ்ட் ரவுண்டு வந்து ஸ்லோவாக பண்ணணும் கபாலபாத்தி. ஓகே, ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு விட்டுட்டு நம்ம முடிச்சுட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துடணும். அடுத்தது மீடியம் ஸ்லோ ஃபேஸில் வந்து உங்களுடைய moochu payirchi வந்து வெளியில் விடணும். அதே தான் செகண்ட் ரவுண்ட் பண்ணும்போது இது ஒரு 3 ரவுண்ட் பண்ணலாம். இதே மாதிரி தான் உங்களுடைய கையை வச்சுட்டு கொஞ்சம் ஸ்பீடாக இது ஒரு 10 ரவுண்ட்ஸ்.
சரி, எந்த டைம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருங்க.
இது காலை, அதாவது இந்த காலையில் நார்மலாக வந்து pranayama.
கோல்டு இருக்கும்போது மெயினா அது கோல்டு இருக்கு இல்லையா, அந்த டைம்ல கோல்டு அடிக்கடி சளி பிடிச்சிச்சு, மண்டெல்லாம் கோர்த்துருச்சு அப்படின்னா நீங்க அப்படியே போடாம லைட்டா பெண்ட் பண்ணி பண்ணுங்க, அவ்வளவுதான்.
புரியல? கோல்டு. ஸோ இதில் வந்து நிறையா அந்த நம்ம இது நம்ம பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. இதனுடைய நிறைய பெனிஃபிட்ஸு அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த ஒத்தை தலைவலி இருக்கிறவங்களுக்கும் அல்லது கோல்டு இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு இது ரொம்ப நல்லா கேட்கும். ஒத்தை தலைவலி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு இந்த கபாலபாதி பண்ணும்போது பெரிய ரெமெடிஸ் கிடைக்கும். ஸோ இது அடுத்தது தேர்ட் ரவுண்டு என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். இது ஒரு 20 ரெப்புடேஷன்ஸ். கையை வச்சுங்க, நேராக உட்காருங்க, keep your back straight, neck. எல்லாரும் தொங்கிடுறீங்க, அதான் பிரச்சனை, கீழே போயிடுறீங்க. ஸோ தொங்க சுகம் சிரம் ஆசனம். சுகம்னா நம்ம செய்கிறது வந்துட்டு சுகமாக இருக்கணும், அது வந்து ஸ்திரமாக இருக்கணும், அது வந்து சந்தோஷம் இருக்கணும். அதனால சிரிச்சுட்டு சந்தோஷமாக பண்ணுங்க. மூணாவது ரவுண்டு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணணும், எந்த அளவுக்கு வெளியில் விடுறீங்களோ. ஸோ மூச்சை நல்லா நேராக வச்சுங்க, கீப் ஃபாஸ்ட். ஓகே, ஸோ வேகமாக பண்ணுங்க.
So don't concentrate your exhalation. அதாவது இன்னலேஷனில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க, வெளியில் விடுறதை மட்டும் தான் கபாலபாத்தி. ஸோ இது வந்து தினசரி நம்ம செய்யக்கூடியது. Very good. So அடுத்தது வந்து நம்ம அடுத்த சூப்பரான ஒரு pranayama நம்ம என்ன பண்ணலாம்னா நாடி சுத்தி pranayama. கேள்விப்பட்டிருக்கீங்க, அனுலோமா விலோமான்னு சொல்லுவாங்க, நாடி சுத்தி பிராணாயாமான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு 5 ரவுண்ட்ஸ் மட்டும் செஞ்சிடலாம். விஷ்ணு முத்ரா, இந்த கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். கையை வச்சிட்டிங்களா? வச்சுட்டு ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம pranayama ஸ்டார்ட் பண்ணுறப்ப இடதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ லெஃப்ட் சைடில் தான் ஒரு வாட்டி பண்ணுறேன் பார்த்துங்க முதல்ல. ஸோ இந்த கை எப்படி வைக்கிறீங்கன்னா நேராக உட்காந்துங்க, keep your back straight, neck straight, head straight. நேராக உட்காந்துங்க கீழே. ஸோ வலது நாசியை வந்து ஃபஸ்ட்டு மூடிக்கணும். மெதுவாக மூடுறதுனோடனே சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மூடுவாங்க. அப்படிலாம் மூடக்கூடாது, ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ரொம்ப மூடக்கூடாது. சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு இந்த மேலே நம்மளுடைய நாசியில் இந்த இடத்துல மேலே ஒரே ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய நாடி. இடது பக்கம் மூடுறோமா? அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு வந்து வலது நாசியை மூடணும். ஸோ வலது நாசியை மூடிட்டு இடதுலேருந்து நீங்கள் ஒரு ஸ்லோவாக க்ளோஸ் your eyes. ஆக்சுவலாக நீங்கள் எப்போவுமே வந்து கண்களை மூடி, நான் சொல்கிறேன் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. க்ளோஸ், நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் வந்து இந்த moochu payirchi செய்யும்பொழுது உள்ளுணர்வு வந்து உங்களுக்கு தெரியும். அந்த மூச்சு எங்கே போகுது, எங்கே நிற்கிது, உங்களை நீங்களே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ that is அந்த உணர்வு வந்து ரொம்ப முக்கியம். ஒரு வாட்டி பாருங்கள் நாடி சுத்தி pranayama எப்படின்ட்டு. வலது நாசியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மெதுவாக மூச்சு எடுக்கிறோம் இடதுல, ஸ்லோலி ஸ்லோலி. இதில் வந்து ரொம்ப மெதுவாக எடுக்கணும். எடுத்துட்டு அப்படியே வந்து இடதுல வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வலதில் விடுங்க. திருப்பி வெளியில் விட்ட மூச்சை வலது நாசியில் வந்து அகைன் இன்னேல். இப்போ close your right nostril and just release very slowly, gently. மெதுவாக வந்து உங்களுடைய மூச்சை வந்து இடது நாசி வெளியில் விடுங்க. மெதுவாக, மிகவும் மெதுவாக உங்களுடைய மூச்சை வந்து வெளியில் விடுங்க. இதுதான் வந்து ஒரு சுற்று. இதே மாதிரி நம்ம ஒரு 10 சுற்று இப்போ செய்யலாம். Slowly keep your hand, keep your back straight, keep your neck straight, keep your head straight, close your eyes and concentrate fully on your breathing. Slowly take a first round. Inhale from your left side, left nostril, and close your left and just release slowly in your right nostril. மெதுவாக வெளியில் விடுங்க. Now you close your right nostril.
Slowly release your breath in your left nostril. This is one repetition. Just concentrate yourself and take a breathing. ஒரு 10 முறை இந்த மூச்சு பயிற்சி செய்யுங்கள். Slowly you feel very good. மெதுவாக, மிகவும் மெதுவாக closing your eyes and concentrate on your breathing. Slowly keep yourself focusing on your breath. உங்களுடைய கவனம் முழுவதும் உங்கள் மூச்சில் இருக்கட்டும். ஃபோக்கஸ். உங்கள் மூச்சு மிகவும் மெதுவாக மெதுவாக உள்ளே செல்கிறது, வெளியே வருகிறது. உங்களுடைய ஆக்ஞா சக்கரம் இதனால் தூண்டப்படுகிறது. 72,000 நாடிகளை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி இந்த நாடி சுத்தி பிராணாயாமா. ஸ்லோலி மிகவும் மென்மையாக உணர்கிறீர்கள். You feel very light, you feel very happy. Slowly முடிச்சவங்க மெதுவாக, மிகவும் மெதுவாக உங்கள் கண்களை திறந்து கொள்ளுங்கள். சூப்பர். ஸோ இது ஒரு பேசிக்கான பிராணாயாமா. நம்ம தினசரி இந்த பயிற்சிகளை பண்ணிட்டு வரலாம்.